சர்க்குருவே சரணம். சாமியை இந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் கேள்விப்பட்டு வந்தவங்க எல்லாருமே அவங்களுடைய துன்பங்களை துயரங்களையும் சாமி தீர்த்து வச்சுருக்காங்க. அதுக்கு நம்பிக்கை மட்டும்தான். பலமுறை சாமி வந்து என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு சொன்னதே கிடையாது. ஆனால் சாமியை போனவங்க, புரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க, சாமியை பற்றி தெரிஞ்சவங்க அவங்க சொன்ன வார்த்தை தான் பகவானால் எல்லாம் முடியும்னு. அந்த அளவுக்கு பக்தர்களை உணர வச்சாங்க சாமி. சாமி தன்னை கடவுள்னு ஒரு நாள் கூட நிரூபணம் பண்ணிக்கிட்டதே கிடையாது, வாயில் சொன்னதும் கிடையாது. ஆனால் அவங்க செஞ்ச செயல் பூரா நிரூபணம் பண்ணுச்சு. இவன் கடவுள் அப்படிங்கிறது நாம் உணர்ற மாதிரி அளவுக்கு செயல்படுத்தினாங்க. எத்தனையோ பேர் எத்தனையோ கஷ்டங்களையும் எத்தனையோ பிரச்சனைகளையும் முடியாது நடக்காதுன்னு சொன்னதெல்லாம் சாமி நடத்தி கொடுத்துருக்காங்க. அதனால தான் எல்லாம் வல்ல இறைவன் பகவான் சற்குரு தலையெழுத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்டவர் அப்படிங்கிறது பல பேரால் சாமியை அறியப்பட்டவங்க சொன்ன விஷயம் இது. பகவான்கிட்ட வந்து நாம் இந்தந்த ஜென்மத்தில் பண்ண கர்ம வினைகள்லாம் நம்ம சரி பண்ணி இப்போ நம்ம நம்ம பகவான் மேலே அன்பு வச்சு உண்மையாகவும் நேர்மையாகவும் பகவான் மேலே பக்தி கொண்டு நம்ம இருக்க இருக்க நல்ல விஷயங்கள் செய்ய செய்ய எல்லாமே பகவான் மாற்றி அமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுவார். பகவான் இது வந்து நாம் நடந்துக்கிறத பொறுத்து தான் அவங்க செய்வாங்க. அந்த அளவுக்கு நாமளும் உண்மையாகவும் விசுவாசமாகவும் பிறருக்கு துன்பத்தை கொடுக்காம நம்மளால் முடிஞ்ச அன்பையும் கருணையும் நாம் பிறருக்கு காட்ட காட்ட நம்முடைய கர்ம வினைகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். சாமி நம்ம தலையெழுத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியை ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் சாமிக்கிட்ட நம்ம எந்த வேண்டுதலும் வைக்க வேண்டாம். நாம் நாமளாக மாற்றிக்கிறணும். சற்குருவே சரணம்.